Hello friends, welcome to Shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு லோ ப்ரைஸ் வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த லோ ப்ரைஸ் வீடு எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து hindu college, அதாவது நமக்கு நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு இருக்குதுங்க. அதாவது இந்து காலேஜின்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜினுடைய மிக மிக அருகாமையில் தான் நமக்கு இன்றைக்கி 1.5 சென்டில் கிழக்கு பார்த்து ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த வீட்டினுடைய ஹால் ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஹால் 2 பெட்ரூம், 2 பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடியும் நமக்கு கொஞ்சம் பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி இருக்குது. அதாவது இந்த வீட்டில் இப்போ ஆல்ரெடி ஆள் இருக்கிறதுனால நமக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே ஷூட் பண்ண முடியலை. இந்த நிறைய சாதனங்கள் இருக்கிறதுனால நமக்கு ஃபுல்லாகவே ஷூட் பண்ண முடியலை. இதை நீங்கள் நேரில் வரும் பட்சத்தில் நமக்கு இதை தெளிவாக பார்த்து உங்களுக்கு இந்த வீடை வந்து நல்ல விலைக்கு shafa land promoters உங்களுக்கு நல்ல விலைக்கும் இதை முடித்து கொடுப்பாங்க. அதே போல் இந்த வீட்டு சுற்றி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு பாதை வசதி பார்த்திங்கன்னா நமக்கு 10 அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கார் உள்ளே வரக்கூடிய அளவுக்கு 10 அடி பாதை வசதி இருக்குது. இந்த 1.5 சென்ட் மனைக்கு இந்த வீட்டுக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 34 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.